வணக்கம், குஸ்லி ஃபேமிலிக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். லாஸ்ட் வீக் நிஜமாக ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். ஏன்னா ஸ்ருதிகாவுக்கு டேஞ்சர் ஜோன் வர மாதிரி இருந்தது. அப்புறம் பார்த்தா கொஞ்சம் டாப்பில் போயிட்டாங்க. லீஸ்டில் யார் இருந்தாங்க பார்த்தீங்கன்னா அவினாஷ் அண்ட் ஈஷா இருந்தாங்க. ஆனால் லாஸ்ட் வீக் பிக் பாஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எந்த சேனல் இதை ஒளிபரப்புறாங்களோ அதே மாதிரி இந்த பிக் பாஸ் டீமும் சரி ப்ரீ பிளான் பண்ணியாச்சு. ஆமாம், தெளிவாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா, போன வாரம் டபுள் எவிக்ஷன் ஆக வேண்டியது. டபுள் எவிக்ஷன் ஆகிறதா இருந்தால் கஷீஷ் கூட ஓட்டு அதிகமாக வந்துருச்சு போன வாரம். அவினாஷும் ஈஷாவும் தான் லீஸ்டில் இருந்தாங்க. இவங்கள தான் தூக்குறதா இருந்தது. பட் ஈஷாக்கு ஆல்ரெடி அந்த சேனல் வந்து ஏதோ வாக்கு கொடுத்த மாதிரி சொல்கிறாங்க, அவங்கள வந்து டாப் ஃபைவ்ல கொண்டு வந்து நிற்க வைப்போன்ற மாதிரி. I'm very sorry to say, Eisha வந்து not better than Shruthika, not better than Chahat. எப்பயுமே வந்து ஒரு ஒட்டுண்ணி மாதிரி அவினாஷ் கூட இருந்துட்டு இருக்காங்களே தவிர பெருசாக அவங்க எங்கேயுமே தெரிஞ்ச மாதிரி எனக்கு தெரியல. அவினாஷை சொன்னால் எல்லாத்துக்கும் வந்துடுறாங்க, தனியாலாம் நின்று போராடுறதுன்றது எங்கேயுமே இல்லை. ஸ்ருதிகா அளவுக்கு தெரியுறாங்களா அப்படின்னா எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்ச நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். அந்த நெக்ஸ்ட் ஸோ நெக்ஸ்ட் லாஸ்ட் வீக்கில் வந்து கஷிஷை தூக்கிட்டாங்க. டபுள் எவிக்ஷன் இருக்க வேண்டியது. ஸோ கஷிஷை தூக்கிட்டு இவங்களெல்லாம் உள்ள தள்ளியாச்சு. இந்த வீக் ட்விஸ்டடான கேமை வச்சாங்க. அந்த கேமில் பிளான் பண்ணி மூணு பேரை நாமினேட் பண்ணுறாங்க. வேற யாரும் கிடையாது, Rajat Dalal, ஸ்ருதிகா, சாஹத். இந்த வீக்கெண்டில் டபுள் எவிக்ஷன் கம்பல்சரி உண்டு. இந்த ரெண்டு யாருன்னா ஸ்ருதிகா, சாஹத். எனக்கு நிஜமாவே ஏன்டா பிக் பாஸ் பார்க்குறோன்னு இருக்கு இப்போ. இவ்வளோ தூரம் இவங்க கஷ்டப்பட்டு வராங்களே, ஏன் மக்கள் ஓட்டை வச்சு இவங்க போக மாட்டேங்கிறாங்க? இந்த டாஸ்கில் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஏன் இவங்க மூணு பேர் நாமினேட் பண்ணப்பட்டாங்க அப்படின்னா அதுவும் பிக் பாஸ் தான் பண்ணாரு. ஓகேங்களா? அங்கே அங்கே இருக்கிறவங்க வந்து யாருமே நாமினேட் பண்ணல. ஆக்சுவலி என்ன பண்ணியிருக்கணும், டீம் எல்லாரையுமே நாமினேட் பண்ணியிருக்கணும். அதுலேருந்து யார் மக்கள் தேர்ந்தெடுத்துறாங்கன்னு பார்க்கணும். அது பண்ணால் வந்து ஈஸியாக தெரிஞ்சிருமே. ஈஷாவும் அவினாஷும் லீஸ்டில் இருக்காங்களே, டப்புன்னு போயிடுவாங்க. அவங்கள உள்ளே கொண்டு வரணும்ல. ஸோ அதுக்கு இப்போ என்ன நடக்குது, பிக் பாஸே வந்து ஒரு கேம் வைக்கிறேன்ற பேரில் நம்பர் எண்ணக்கூடாதுன்ற மாதிரி வச்சு அதில் வந்து ஸ்ருதிகாவும் ரஜத்தும் சாஹத்தும் மூணு பேரும் வந்து நார்ம்ஸை வந்து மீறிட்டாங்கன்ற மாதிரி சொல்லி அவங்க மூணு பேரையுமே எலிமினேட் பண்ணுறாங்க. ஐ மீன் மூணு பேருமே நாமினேட் பண்ணுறாங்க. நல்லா கவனிச்சிங்கன்னா ப்ரோமோலேயே தெரியும், ஈஷா கூட எண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி வச்சு எண்ணுவாங்க, கவனிச்சிங்கன்னா தெரியும். இப்படி வச்சிருப்பாங்க கை கீழே இப்படி, ஓகேங்களா? இப்படி எண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஏன் ஈஷா விட்டாங்க? வாண்டடாக நடந்திருக்கு இந்த இதில். ஸோ இதுக்கு மேலே இந்த வாரம் வரைக்கும் தான் எனக்கு தெரிஞ்ச இந்த எபிசோட்ஸ் நான் போடுவேன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் ஸ்ருதிகா வெளியே வந்துட்டாங்கன்னா நான் போட போகிறது இல்லை. ஆனால் பை காட்ஸ் கிரேட்ஸ் நம்மளுடைய ஓட்டெல்லாம் சேர்ந்து தூக்கிட்டு போச்சு அப்படின்னா ரஜத் சாஹத் வெளியே வந்தாங்கன்னா ஸ்ருதிகா நெக்ஸ்ட் டாப் ஃபைவ்க்குள்ளே போக, டாப் சிக்ஸுக்குள்ளே போகிறதுக்கு சான்ஸ் உண்டு. ஆனாலும் அதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன். ரஜத் ஏன் வெளியே வரமாட்டார் கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன் அப்படின்னா, ரஜத்துக்கு வந்து இந்த சீசன்லேருந்து போனவங்க யாமினி, சாரா, அர்ஃபீன் இவங்க எல்லாம் வந்து ஒரு கான்சர்ட் மாதிரி நடத்தி அவருக்கு சப்போர்ட் கேட்குறாங்க மக்கள் மத்தியில இருந்து. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அப்படி பண்ணி தான் சப்போர்ட் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. இப்படி நமக்கு இந்த சோஷியல் மீடியாவே போதும், நம்ம ஸ்ப்ரெட் பண்ணுற இந்த வீடியோஸே போதும். பத்து பேருக்கு நூறு பேர் பார்க்குறாங்கன்னா அவங்க நூறு பேர் ஓட் பண்ணுறாங்கனாலே அந்த ஒரு கவுண்ட் ஏறதான் செய்யும் அப்படின்றது என்னோட நம்பிக்கை. பட் இது எவ்வளோ தூரம் ஒர்க் அவுட் ஆகும் தெரியும். ரஜத் வந்து சேவ் பண்ணப்படுவார், ஸ்ருதிகாவும் சாஹத்தும் எலிமினேட் பண்ணப்படுவாங்க வீக்கெண்டில். அந்த நெக்ஸ்ட் வீக்கில் வந்து மிட் வீக்கில் ரஜத் எலிமினேட் பண்ணப்படுவார். ரஜத் எலிமினேட் பண்ணப்பட்டாருன்னா அடுத்து இருக்கிறது ஆறு பேர். அந்த டாப் சிக்ஸ் யார் யார் வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஷில்பா. ஐ மீன் நான் பாட்டம்லேருந்து சொல்கிறேன், ஷில்பா, ஈஷா. ஏன்னா ஈஷாக்கு இவங்க ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க டாப் ஃபைவ்ல வர வைப்போம்னு, அதனால வர வச்சு டாப் ஃபைவ்லேருந்து அப்புறமா தூக்கிப்பாங்க. சிக்ஸ்த்து வந்து ஷில்பா, ஃபிஃப்த்து வந்து ஈஷா, ஃபோர்த்து வந்து சும், தேர்டு வந்து அவினாஷ், செகண்ட் வந்து கரண், ஃபஸ்ட்டு வந்து விவியன். க விவியனுக்கும் கரணுக்கும் தான் இங்கே டை. இவங்க ரெண்டு பேரில் யாருன்றது தான் கலர்ஸ் வந்து டிசைட் பண்ண போகிறாங்க. இது வரைக்கும் லிஸ்ட்டு ப்ரீ பிளான் பண்ணியாச்சு. இவங்க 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 இப்படி தான். இதுக்கு மேலே இதை பற்றி பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. இனிமேல் நம்ம ஓட் பண்ணி பார்ப்போம். நம்மளுடைய ஓட்டு பேசுமா இல்லை சேனல் பேசுமான்னு தெரில. Thank you.